வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போகிறதுக்கு முன்னாடி நான் ஒரு சின்ன விஷயத்தை உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். எனக்கு பயங்கர தலைவலியாக இருந்ததுனால டாக்டர் அதிகமாக ஃபோன் யூஸ் பண்ண வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஸ்க்ரீனை அதிக நேரம் பார்த்துட்டு இருந்தா தலைவலி ஜாஸ்தி ஆகிடுது. நேற்றெல்லாம் கதை எழுதி என்னால் போட முடியாததுக்கு காரணம் அதுதான். தயவுசெய்து என் சூழ்நிலையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான் முடிஞ்சால் போட்டுருவேன், முடியலைன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது போட்டுறேன். யாரும் என்னைய தப்பாக நினைக்காதீங்க. வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். குழலி மற்றும் விஜயின் காதலை பிரிக்க முடிவு செய்த மேகலா. மேகலாவின் செய்கை பிடிக்காத சிவஞானமோ, மேகலா அவன் தலையில என்ன நடக்கணும்னு எழுதியிருக்கோ அது நடக்கட்டும், இதை நினைச்சு அவன் மனசு கஷ்டப்படுற மாதிரி நீ எதுவும் பேசிக்காதே என்று மேகலாவிடம் சொல்லிவிட்டு கடைக்கு கிளம்பிவிட்டார் சிவஞானம். இந்த பக்கம் குழலி படித்து கொண்டிருந்தாள். சித்ரா அப்போதுதான் எழுந்து வந்தாள். என்னடி குழலி, சீக்கிரமாவே எழுந்துட்டியா என்றாள் சித்ரா. காலேஜுக்கு போகணும் இல்லக்கா, எக்ஸாம் இருக்கு, அதான் படிச்சிட்டு இருக்கேன் என்று குழலி சொல்ல, எங்க வேலு கிளம்பிட்டனா என்றாள் சித்ரா. ஆமாக்கா, அண்ணன் காலையிலேயே சீக்கிரமா எழுந்து கிளம்பிடுச்சு, அப்பவே நானும் எழுந்துட்டேன்க்கா என்றாள் குழலி. ஏய் குழலி, ஏண்டி முகமெல்லாம் அழுத மாதிரி இருக்கு, என்னாச்சு? இன்னும் அதையே நினைச்சிட்டு நைட்டெல்லாம் தூங்காம இருந்தியா என்று சித்ரா கேட்க, எனக்கு நேரம் சரியில்லை போல, என்னால் சாதாரணமாக இருக்க முடியலக்கா, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலை என்றாள் குழலி. என்னடி என்னாச்சு, அம்மா ஏதாவது திட்டாங்களா என்றாள் சித்ரா. அம்மா திட்டலை, அப்பா சீக்கிரம் எழுந்ததால டீ போட்டு கொடுக்கலான்னு போனேன், அப்போ அம்மாவும் அப்பாவும் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டேன் என்று குழலி சொல்ல, என்ன பேசிக்கிட்டு இருந்தாங்க, என்னத்தை கேட்ட நீ என்றாள் அவள். அது வந்து அக்கா, அப்பாவுக்கும் அவர் பார்த்து நம்ம எல்லாருக்கும் சம்பந்தம் பேசி கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தான் ஆசை போல. நீங்கள் ரெண்டு பேரும் காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால அவங்க ஆசை நிராசையாக போயிடுச்சு. நானும் நாளைக்கு அப்படியே பண்ணிடுவேங்கிற பயம் அம்மாவுக்கு. ஆனால் அப்பா, என் பொண்ணு அப்படிப்பட்டவ இல்லை, எனக்கு துரோகம் பண்ண மாட்டா, அவளுக்கு நம்ம பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதை கேட்டதும் என் மனசே உடஞ்சி போச்சு. அங்கே என்னடானா விஜயோட அம்மா என்னைய நாயை துரத்துற மாதிரி விரட்டி அடிக்கிறாங்க. அப்பா என்னடானா அவர் நம்பிக்கையை நான் காப்பாற்றுவேன்னு நினைக்கிறாரு. இந்த மாதிரி சூழ்நிலையில இப்போ எனக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியலக்கா. பேசாம விஜயை விட்டு நான் தூரமாயிடவா? எப்பவும் யாரையும் திரும்பி கூட பார்க்காம தலை நிமிந்து யாருக்கிட்டையும் பேசாம இருந்த நான் எப்படி இப்படி சட்டுன்னு மாறி போனேன்னு எனக்கே தெரியல. என் புத்தி எப்படி இப்படி போச்சுன்னு எனக்கே புரியல. இந்த மனக்குழப்பத்தை விஜய்கிட்டயே பேசி தீர்த்துக்கலான்னா இப்போதைக்கு அவர் காலேஜுக்கும் வரமாட்டார். அவரை பார்த்து என்னால் பேசவும் முடியாது. இப்போ நான் என்னக்கா பண்றது என்றாள் குழலி.
சரிடி, நீ எதை நினைச்சு கவலைப்படாத. அம்மா வர்ற மாதிரி இருக்கு, நான் போய் வேலையை பார்க்குறேன். நீ சந்தோஷமா காலேஜுக்கு போயிட்டு வா. இன்னும் டைம் இருக்குல்ல, நீ உன் படிப்பை முடிக்கணும், வேலைக்கு போகணும், சொந்த காலில் நிற்கணும். அப்பா அதுக்கிடையில் உனக்கு கல்யாணம்லாம் பண்ண மாட்டாரு. வாழ்க்கை மாறுண்டி, காலம் மாறும், எல்லாரோட மனசும் மாறும். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருப்போம். அவ்வளவு தாண்டி வாழ்க்கை. இப்படியே தான் நாளைக்கு இருக்குன்னு என்ன நிச்சயம்? நாளைக்கு பொழுது வேற மாதிரி கூட விடியலாம். அதனால நாளைக்கு நடக்க போறத இன்னைக்கே நினைச்சு கவலைப்படாம இப்போ காலேஜுக்கு போய் கிளம்பு என்றாள் சித்ரா. சரிக்கா என்று வழக்கம் போல் காலேஜுக்கு கிளம்பி கொண்டிருந்தாள் குழலி. கொஞ்ச நேரம் கழித்து உள்ளே வந்த சித்ரா, என்னடி குழலி, காலேஜுக்கு கிளம்பிட்டியா என்றாள். ஆமாக்கா கிளம்பிட்டேன் என்று குழலி சொல்ல, சரி சரி இந்த பூ வச்சுக்கிட்டு போ என்று சித்ரா பூவை கொடுக்க, இல்லக்கா இனிமே எனக்கு இது தேவை இருக்காதுன்னு நினைக்கிறேன், வேண்டாக்கா என்று சொல்லிவிட்டு நகர்ந்தாள் குழலி. ஏண்டி தலைக்கு பூ வைக்கிறோம், இதுக்கு தேவை என்ன தேவை இல்லாம என்ன? பூ வைக்க தேவை முடிதானே, உனக்கு தான் இவ்வளவு முடி இருக்கே, அப்புறம் என்ன உனக்கு பிரச்சனை என்றாள் சித்ரா. சின்னதாக மெல்லிய புன்னகை ஒன்றை வீசினாள் குழலி. இவ என்ன பேசுறான்னு எனக்கு புரியவே இல்லை. மன கஷ்டத்துல இருக்கும்போது மேக்கப் பண்ண இன்ட்ரெஸ்ட் இல்லை போல. போன வாரம்லாம் விழுந்து விழுந்து மேக்கப் போட்டா, இந்த வாரம் எதுவுமே வேண்டான்னு சொல்றா. இவளை புரிஞ்சுக்கவே முடியல என்று சொல்லிவிட்டு சித்ரா சென்று விட்டாள். அம்மா நான் காலேஜுக்கு போயிட்டு வரேன் என்று குழலி கற்பகத்திடம் சொல்ல, எங்கேயோ போ, அதையே எங்கிட்ட வந்து சொல்ற என்று மூஞ்சியில் அடித்தது போல் பேசிவிட்டு உள்ளே சென்றாள் கற்பகம். பின்னாடியே வந்த ரத்தினம் அதை கவனித்தார். குழலி, அவ மனசு கொஞ்சம் மாறட்டுமா? அவளுக்கு உன் மேல வெறுப்பு இல்லை, கோபம் மட்டும்தான் இருக்கு. அதுவும் சீக்கிரமே மாறிடும். நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வா என்று அவளை வழி அனுப்பி வைத்தார் ரத்தினம். சரிப்பா என்று சொல்லிவிட்டு குழலியும் அங்கிருந்து சென்று விட்டாள். ஏன் கற்பகம், பிடிக்கலன்னா பேசாம இருக்க வேண்டியது தானே, ஏன் காலேஜ் போற பொண்ணு மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசுற என்றார் ரத்தினம். உங்களை பேசியிருந்தா அப்போ தெரிஞ்சிருக்கும் என் வலி என்னன்னு. அவங்க எல்லாரும் பேசுறது என்னையே தானே, உங்களுக்கு எங்கே புரிய போகுது அதோட கஷ்டம்? இப்படி பேசினாதான் அவளுக்கு நாளைக்கு அம்மாவை அப்படி பேசக்கூடாதுன்னு புத்தி வரும். சும்மா சும்மா வந்து எனக்கே அட்வைஸ் பண்ணாதீங்க, போய் வேலையை பாருங்க என்றாள் கற்பகம். உன்னைய திருத்தவே முடியாது கற்பகம், எப்போ எப்படி இருக்கேன்னு என்னாலேயே புரிஞ்சுக்க முடியல என்று சொல்லிவிட்டு சென்றார் ரத்தினம். கல்லூரிக்கு செல்வதற்காக பேருந்து நிலையத்தில் வந்து வெயிட் பண்ணி கொண்டிருந்தாள் குழலி. பேருந்தும் வந்து நின்றது. அவள் கண்கள் விஜய் அந்த பேருந்தில் வரமாட்டானா என்று தேடியது. இருந்தாலும் அது சாத்தியமில்லை என்று தன் மனதை கட்டுப்படுத்தி கொண்டாள்.
குழலி, இதை பற்றியெல்லாம் இனிமேல் யோசிக்கிறத கொஞ்சம் குறைச்சி தான் ஆகணும் என்று அவள் மனசாட்சி சொன்னது. பேருந்தில் ஏறியவுடன், ஏய் குழலி, இங்கே வா, இப்படி வந்து உட்காரு என்று ஒரு குரல் கேட்டது. அப்படி அழைத்தது மேரிதான். என்ன குழலி, சோர்ந்து போயிருக்க, இன்னும் அதையே நினைச்சிட்டு இருக்கியா? விடு குழலி, பார்த்துக்கலாம். விஜய் உன்னை அப்படியெல்லாம் விட்டுட்டு போக மாட்டான். அவனை நான் எத்தனை வருஷமா பார்த்துக்கிட்டு இருக்கேன் என்றாள் மேரி. இல்லக்கா, அவங்க வீட்டில் மட்டும் இல்லை, எங்கள் வீட்லேயும் இப்போ பிரச்சனை என்றாள் குழலி. என்ன சொல்ற குழலி, உங்க வீட்டுக்கும் விஷயம் தெரிஞ்சிருச்சா? ஐயோ, அப்புறம் எப்படி உன்னைய காலேஜுக்கு விட்டாங்க என்று மேரி பதறியபடி கேட்டாள். இல்லக்கா, பதட்டப்படாதீங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகலை. என் அக்கா அண்ணன் ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க, வீட்லேயும் சொல்லிட்டாங்க, கல்யாணத்துக்கு சம்மதமும் வாங்கிட்டாங்க. அதனால் நானும் அப்படி பண்ணிடுவேன்ற பயம் என் அம்மாவுக்கு. ஆனால் என் அப்பா என் பொண்ணு அப்படி செய்ய மாட்டான்னு என் மேலே நம்பிக்கையாக பேசுகிறாருக்கா. அவங்க நம்பிக்கையை நான் காப்பாற்றுவேனா? இல்லை விஜயோட அம்மா என்கிட்ட நடந்துக்கிட்டது தான் உங்களுக்கு தெரியும்ல, அதனால் விஜயை விட்டு விலகுறதான்னு எனக்கு ஒன்றும் புரியாமல் இருக்கேன்க்கா என்றாள் குழலி. நீ நல்லா படிக்கிற பொண்ணு, அதனால நான் உன்னைய அறிவுள்ள பொண்ணுன்னு நினைச்சேன். ஆனால் நீ யோசிக்கவே மாட்டேங்கிறிய குழலி. இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கைனா பல பிரச்சனைகள் சோதனைகள் எல்லாமே வரும். அதுக்கெல்லாம் தோண்டு போயிடாம எதிர்த்து நிற்கணும், தைரியமாக எதிர்கொள்ளணும். இதெல்லாம் பண்ணுறதுக்கு நல்லது கெட்டதை பிரித்து பார்க்கறதுக்கு நமக்கு பக்கபலமாக இருக்கிறது நம்ம அறிவு தான். அதுக்காகத்தானே படிக்கிறோம். இந்த வயசுலேயே பிரச்சனையை கண்டு பயந்து ஓடி போயிட்டேன்னா அப்புறம் அந்த பிரச்சனை எப்படி தீரும்? எதுவாக இருந்தாலும் ஒரு கை பார்க்கலான்னு நினைக்கணும். நான் என்ன சொல்கிறேன்னு புரியுதா? உன் மனநிலையை நல்லா புரிஞ்சுக்க முடியுது குழலி. இதுக்கு மருந்து யாரும் போட முடியாது. நீயே உன்னை தேத்திக்கிட்டாதான் உண்டு. எக்ஸாம் வேற இருக்குல்ல, நீ படிப்பில் கவனம் செலுத்து. அவன் இப்போதைக்கு காலேஜ் வரமாட்டான் போல. அவன் வர்றதுக்கு 10-20 நாள் ஆகும். அவன் வர வரைக்கும் அதையே நினச்சிக்கிட்டு இருக்காம பழைய மாதிரி படிப்பை கவனி. அவன் வந்ததுக்கப்புறம் பேசிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு விஜய் உன்னைய விட்டு கொடுக்கலாம் மாட்டான். அவங்க அம்மா பேசுனதை பார்த்தா உன் கூட நான் வந்ததுனால இனிமே என்னையும் அவங்க வீட்டுக்குள்ளே விடுறது சந்தேகம்தான் என்று சிரித்தாள் மேரி. சரிவா, காலேஜ் வந்துருச்சு பாரு, இறங்கலாம் என்று இருவரும் இறங்கினார்கள். பிறகு அவரவர் வகுப்பறைக்கும் சென்றனர். குழலியின் தோழி சத்யா, என்னடி குழலி, எக்ஸாமுக்கு படிச்சிட்டியா? எனக்கு 2 நாளாக உடம்பு சரியில்லடி, அதனால நான் படிக்கவே இல்லை என்றாள். நானும் தாண்டி சரியா படிக்கல என்றாள் குழலி. ஏண்டி உனக்குமா உடம்பு சரியில்லை என்றாள் சத்யா. எனக்கு மனசு சரியில்லை சத்யா என்று குழலி சொல்ல, ஏன் உன் மனசுக்கு என்னாச்சு? ஓ, சீனியர் காலேஜ் வரலன்னு மிஸ் பண்ணுறீங்களா மேடம் என்றாள் அவள். காலேஜ் வரலன்னு மிஸ் பண்ணலடி, அவரையே மிஸ் பண்ணிடுவனுன்னு பயமாக இருக்கு என்று குழலியின் கண்கள் கலங்கியது. என்னாச்சுடி, அவருக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல, ஆனால் எல்லாம் சரியானதுக்கப்புறம் சீனியர் வந்துருவாங்க, உன்னை விட்டு சீனியர் எங்கேயும் போக மாட்டார் என்று அவளும் ஆறுதல் கூறினாள். குழலிக்கு நடந்த எதுவும் அவளுக்கு தெரியாதல்லவா? சரிவா, எக்ஸாம் ஹாலுக்கு போகலாம் என்று இருவரும் சென்றனர். இந்த பக்கம் காலை உணவை எடுத்துக்கொண்டு மேகலா விஜயின் அறைக்குள் சென்றாள். விஜய் எந்திரிடா, நைட்டும் சாப்பிடல, இப்படி படுத்தே இருந்தா மாத்திரை எப்படி போடுவ? என் மேல கோபம் இருந்தா இருந்துட்டு போகட்டும், எத்தனை கஷ்டம் வந்தாலும் இப்போ வரைக்கும் நான் உங்களுக்கு எல்லாம் நல்ல அம்மாவாக தானே இருக்கேன். என் பிள்ளைங்க பட்டினி கிடக்கிறத என்னால் பார்க்க முடியாது. சிரிக்க சிரிக்க சொல்கிறவங்க நல்லது சொல்ல மாட்டாங்க, அழுக அழுக சொல்கிறவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் சொல்லுவாங்க. நான் அழுத்தமாக சில விஷயங்களை சொல்கிறதெல்லாம் உங்கள் வயசுக்கு எரிச்சலாக தான் இருக்கும். ஆனால் பின்னாடி நினைப்பீங்க அம்மா எதுக்காக சொல்லியிருக்காங்கன்னு. என் மேலே உள்ள கோபத்தில் சாப்பிடாம இருக்காத, நான் சாப்பாடு கொடுத்தா தானே உனக்கு பிடிக்கல, முகத்தை திருப்பிக்கிட்டு உட்காந்துருக்க. இரு, உன் தங்கச்சி யாரையாவது அனுப்புகிறேன், அவங்க கொடுப்பாங்க உனக்கு சாப்பாடு. கோபத்தை எப்பவும் சாப்பாட்டில் காட்டாத என்று சொல்லிவிட்டு மேகலா சென்று விட்டாள். வெளியே வந்த மேகலா, ஏய் ராதா, போய் அண்ணனுக்கு சாப்பாட்டு ஊட்டிவிடு என்றாள். எனக்கு காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சுமா என்றாள் ராதா. சீதா நீ போடி என்று மேகலா சொல்ல, அம்மா காலேஜுக்கே லேட் ஆகும்போது ஸ்கூலுக்கு லேட் ஆகாதம்மா, நானே என் புக்கை எங்கேயோ வச்சுட்டு தேடிக்கிட்டு இருக்கேன், நான் கிளம்பணுமா என்று சொல்லிவிட்டு சீதாவும் ஓடிவிட்டாள். மறுபடியும் அறைக்குள் வந்தாள் மேகலா. சாப்பாடு வைத்த இடத்திலேயே இருந்தது. ஏண்டா இப்படி என்னைய படுத்துற, அவளுங்க லேட் ஆகுதுன்னு சொல்லி கிளம்பி போறாளுங்க, நான் கொடுத்தா நீ சாப்பிட மாட்டேங்கிற, உன்னாலையும் சாப்பிட முடியாது, ஏண்டா இப்படி என் உசுரை வாங்குற, உன் கோபத்தை எல்லாம் தள்ளி வச்சுட்டு கொஞ்சம் சாப்பிடு, மாத்திரை மருந்து போட்டால் தானே சீக்கிரம் சரியாகும் என்று கோபமாக மேகலா பேச, அம்மா நான் உன்னை ஒன்று கேட்பேன், உண்மையை சொல்வியா என்றான் அவன். என்ன உண்மை, இப்போ உனக்கு என்ன தெரியணும் என்றாள் அவள். நிஜமாவே நான் உன் வயிற்றுல பிறந்த உன் பையன்தானாமா என்று விஜய் கேட்க, சாப்பாட்டு தட்டை அப்படியே கீழே போட்டாள் மேகலா. என்ன வார்த்தை கேட்குற, ஏண்டா அப்படி கேட்குற என்று அதிர்ச்சியாக கேட்டாள் மேகலா. இது என்ன ரகசியமா, நீ நான் பெத்த பிள்ளடா என்றாள் அவள். அப்புறம் ஏமா என் ஆசையெல்லாம் அழிச்சிட்டு சொல்ற, எனக்குன்னு எந்த ஆசையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்ற, நான் எதுக்குமே ஆசைப்படக்கூடாதா? பெத்த பிள்ளைய ஆசைப்படக்கூடாதுன்னு எந்த அம்மாவாவது சொல்லுவாங்களா? அதனால தான் எனக்கு சந்தேகம் என்றான் விஜய்.
பைத்தியக்கார மாதிரி பேசாத விஜய், இப்படியெல்லாம் பேச அவ சொல்லி கொடுத்தாளா? இதுக்கு முன்னாடி நீ இந்த மாதிரி என்கிட்ட பேசினது இல்லையே என்றாள் அவள். அம்மா ப்ளீஸ், அவளை லவ் பண்ணுறதுக்காக நான் அறிவில்லாதவன்னு அர்த்தம் இல்லை. நான் எப்படி பேசுகிறேன், யார்கிட்ட பேசுகிறேன், எப்படி நடந்துக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கே சுயபுத்தி இருக்குது. அப்படித்தான் இப்போ உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். அவள் சொல்லி கொடுத்து பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைம்மா. அப்படி சொல்லி கொடுக்குற பொண்ணு அவளும் இல்லை. நீங்கள் தேவையில்லாமல் மறுபடியும் குழலிய குறையாவே பார்க்காதீங்க. அவ இந்த வீட்டுக்கு வரப்போற தேவதை என்றான் அவன். எது, இந்த வீட்டுக்கு வரப்போறவ தேவதையா? அப்போ வீட்டில் இருக்கிற நாங்க எல்லாரும் என்ன மூதேவியா என்றாள் கோபமாக மேகலா. ஏமா அப்படி பேசுறீங்க என்றான் அவன். அவளும் கோபமாக, பின்ன நீ பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருக்கணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா? உடம்பு முடியாம இருக்க, டேப்லெட் போடணும், சீக்கிரம் குணமாகி பழைய மாதிரி எந்திரிக்கணும், பரீட்சை வருது, படிப்பை முடிக்கணும்னு நான் படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கேன். நீ குள்ள நரி குழலின்னு சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்க. எங்களையெல்லாம் பார்த்தா உனக்கு மனுஷியா தெரியலையா? இதுக்கு மேல நான் எதை பத்தியும் பேச மாட்டேன் விஜய். இதுதான் முதலும் கடைசியுமா சொல்றது. உனக்கும் அவளுக்கும் இனி செட் ஆகாது. இனி அவளை நினைச்சு தேவையில்லாம நீ கனவு கண்டுகிட்டு இருக்காத. உன் வாழ்க்கை அவ இல்லை. நீ போக வேண்டிய தூரமும் பாதையும் வேற. இந்த பாதை தான் சரின்னு நினைச்சு இருட்டில் போய் விழுந்து உன் வாழ்க்கையை அழிச்சுக்கலாம்னு நினைக்காத. அதுக்கு ஒருபோதும் நான் விட மாட்டேன் என்றாள் மேகலா. உங்க முடிவு இதுதானா, அதை நான் மதிக்கிறேன். ஆனா இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன், தெளிவா கேட்டுக்கோங்க. குழலியை இனி என் வாழ்க்கையில இல்லைன்னு நீங்க முடிவு எடுத்துட்டீங்கன்னா ஓகே, உங்க சம்மதம் இல்லாம நான் அவ கழுத்துல தாலி கட்ட மாட்டேன். என்னைக்கு நீங்களா வந்து என்கிட்ட குழலி கழுத்துல தாலியை கட்டுடான்னு சொல்றீங்களோ அப்போ நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன். அது வரைக்கும் வேற எவ கழுத்துலையும் நான் தாலி கட்ட மாட்டேன். எவளும் எனக்கு மனைவியா வர முடியாது. இது என்னோட தீர்க்கமான முடிவு என்றான் அவன். ஓஹோ அப்படியா? அப்படின்னா நீயும் நல்லா புரிஞ்சுக்கோ விஜய். உயிரே போனாலும் சரி, ஒரு நாளும் அந்த வார்த்தையை என் வாயிலேருந்து நான் உன்கிட்ட சொல்லவே மாட்டேன். நீ இப்படியே தான் இருந்து அழியணும்னு நினைச்சேன்னா போயிட்டு போகட்டும், அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஒரு அம்மானு கூட பார்க்காம கண்டவளுக்காக என்கிட்டயே எடுத்தறிஞ்சு பேசுகிற, சவால் விடுற பெத்த தாய் மேலே உனக்கு இவ்வளவுதான் மரியாதையா என்றாள் மேகலா. தாய் மேலே இருக்கிற மரியாதைனால்தான் இப்படி தவிச்சுக்கிட்டு இருக்கேன் என்றான் விஜய். விஜய், மறுபடியும் சொல்கிறேன், உனக்கு இது கல்யாணம் பண்ணுற வயசு இல்லை, படிக்கிற வயசு. படிப்பை முடிச்சுட்டு வேலைக்கு போகிற வேலையை மட்டும் பாரு, மற்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். நான் உன்னை இப்போ கல்யாணம் பண்ணிக்க சொல்லி சொல்லவே இல்லையே, அதற்கான வயசும் உனக்கு இல்லை என்று சொல்லிவிட்டு வெளியே சென்று விட்டாள் மேகலா.
குழலிதான் தன் வாழ்க்கை என்று முடிவு செய்த விஜய். விஜயின் வாழ்க்கையில் குழலி என்ற ஒரு பெண்ணிற்கு இடமே இல்லை என்று நினைக்கும் மேகலா. இவர்கள் இருவரின் உறுதியான முடிவில் வெல்லப்போவது யார்? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எத்தனை கஷ்டம் இருந்தாலும் உங்களுக்காக நான் கதை எழுதி போடுறேன் இல்லையா? எனக்காக நீங்கள் ஒரே ஒரு விஷயம் பண்ணால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 1000 பேருக்கு மேலே கதை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருங்கள். நன்றி.